எல்லாத்துக்கும் வணக்கம். ஆடி மாதம் முடிஞ்சு இன்றைக்கி வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுங்க. ஒன்றும் முடியல, இன்றைக்கி தான் கடைசி வெள்ளி. அப்போ நம்ம ஆடி மாதம் வந்து நிறைய பேர் ஆஃபர் போட்டுங்க, என்ன ஆஃபர் என்ன ஆஃபர்னு கேட்டீங்க. நம்ம இந்த வருஷம் வந்து ஆடி மாதத்துக்கு நம்ம ஆஃபர் எதுவும் போடலை. என்னன்னு கேட்டிங்கன்னா மெட்டீரியல் விலை வந்து ரொம்ப அதிகமாகிருச்சு. ஸோ மிஷின் விலை ஏறுற மாதிரி தான் நமக்கு இருக்குது. சரி, நம்ம ஏற்ற வேணாம், முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம இதில் கொண்டு போயிடும் அப்படின்ட்டு இன்றைக்கி இந்த டைம் வந்து ஆஃபர் எதுவும் போடலை. எடுத்தவங்க எல்லாத்துக்குமே நிறைய பேர் கேட்டாங்க, ஒரு கிஃப்ட்டு கூட ஒன்றும் கொடுக்க முடியல. அது அதனால் வந்து யாரும் ஒன்றும் நினச்சிக்க வேணாங்க. இப்போ நம்ம என்ன அப்படின்னா, நூல் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும், எனக்கு நல்லா பண்ணணும், எனக்கு வந்து கையில் பிரிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நம்ம புதுசாக ஒரு இயந்திரத்தை நம்ம வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதனாயிரம் ரூபா. சரிங்களா? இப்போ வந்து நம்ம புதுசாக பண்ணியிருக்கோம். இதோட விலை வந்து நாற்பதனாயிரம் ரூபா. நம்ம இந்த மிஷின் வந்து எழுபத்தி ரெண்டாயிரரூவா, இது வந்து நாற்பதனாயிரரூவா. இது என்னென்னு கேட்டிங்கன்னா சேம் வந்து நம்ம தளவு பிரித்து நம்ம வந்து விடுவோம், அதுக்காக அந்த மாதிரி மெத்தடில் பண்ணிக்கிறோம். பார்த்துக்குங்க, இந்த மாதிரி தான் வந்து மெத்தடில் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து நூலை வந்து பிரித்து இதில் விட்டோம்னா, இதில் வந்து ஒரு தளவை பிரித்து நம்ம விட்டோம்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நூல் வந்து இதில் உள்ளே போயிடும். ஓட்டணும்னா நான் உங்களுக்கு எல்லாமே டெமோ காமிக்கிறேன், இது எப்படி ஓட்டணும் எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிற டெமோ காமிக்கிறேன். இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணணும் அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து நாற்பது நாள் சாரி நாற்பதாயிரரூவா இந்த மிஷினு. நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாலு நாள் உங்களுக்கு வந்து மிஷின் நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். புக்கிங்க்கெல்லாம் நம்ம சார்ஜ் பண்ணுறதில்ல. சரிங்களா? வந்து டெமோ வந்து பாருங்கள். புக்கிங்லாம் நம்ம சார்ஜ் எதுவும் பண்ணுறதில்ல. நம்ம அட்ரஸ் மட்டும் பேர் அட்ரஸ் மட்டும் வாங்கி தான் புக் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ வந்து உங்களுக்கு கம்மி விலையில் எனக்கு பட்ஜெட்டில் கம்மி பட்ஜெட்டில் எனக்கு வேணும், குறைந்த விலையில் எனக்கு மிஷின் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மிஷின் உங்களுக்கு ஓகே. சரிங்களா? இந்த மிஷின் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக அமையும்னு நினைக்கிறேன். வீட்டில் வச்சு ரொம்ப வெயிட்டும் கிடையாது, இது கம்மியான வெயிட்டு, ஒரு அறுபத்தஞ்சு கிலோ தான் வரும் இந்த மிஷினோட வெயிட்டு. அந்த மிஷின் நூற்றி ப நூற்றி பத்து கிலோ வரும். எழுபத்தி ரெண்டாயிரம் மிஷின் நூற்றி பத்து கிலோ வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் விலை மட்டும் தான் உங்களுக்கு நாற்பதாயிரம் நம்ம வந்து கோட் பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு மெட்டீரியல் சேம் எல்லாம் ஒரே ஒரு இதுதான். ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம், இது வந்து எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். இந்த இதில் பிரிக்கிற நூல் வந்து நம்ம ரெண்டு ரூபா சேர்த்து எடுத்துக்கிறோம். அதில் வந்து எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம், இதில் எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வந்து எல்லாம் ஒன்று தான், அதே மாதிரி தான். இன்னும் இதில் என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, இது நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் சேல் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னது தான்.
உங்களுக்கு மிஷின் காஸ்ட் கம்மியாக வரும். சரிங்களா? உங்களுக்கு அதுக்கு எதுக்கும் பார்க்கல ஒரு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு மிஷின் காஸ்ட் கம்மி. இது நாற்பதாயிரம், அது எழுபத்தி ரெண்டாயிரம். உங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு வந்து கம்மியாகும். கம்மியாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு அருமையான பட்ஜெட்டில் நல்லா வடிவமைத்து பண்ணியிருக்கிறோம். சரி, நீங்கள் எப்படி ஓட்டுறது, என்ன பண்ணுறது, இது எப்படிங்கிறத எல்லாம் கஸ்டமர்லாம் வந்திருக்காங்க. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், எப்படின்னு டெமோ காமிப்பாங்க பாருங்கள்.
ഇത്
இது வந்து நார்மல் ஸ்பீடு.
നോർമൽ അത്.
ஸ்பீடெல்லாம் வச்சோம்னா நூல் வந்து கட் ஆயிரும். நூல் இழுத்துட்டு போகுது பார்த்தீங்களா?
ഇത് ഇത് ഫുൾ സ്പീഡ് അതാ, ഫുൾ സ്പീഡ് അതാണ്.
Normal speed, normal speed.
നോർമലാ.
Full speed வச்சா நூல் வந்து கட் ஆயிரும், குவாலிட்டி வராது.
ம்.
ஸ்பீடெல்லாம் வைக்கக்கூடாது, லிமிட்டான ஸ்பீடு தான். யார் ஓட்ட போகிறா? நீங்கள் யார்? நீங்கள் தானே ஓட்ட போகிறீங்க. எப்படி ஓட்டுறேன்னு சொல்லிடுறேன். கொடுங்க, சொன்னீங்களா லோகு? கொடுங்க. நான் என்ன சொன்னேன், அந்த பல வளவளன்னு இருக்கிறது வந்து எடுத்து வேணுங்க அப்படின்னு சொன்னாங்க. லைட்டு வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்படி விட்டால் நூலாக வரும். நீங்கள் பார்த்துக்குங்க, வாங்க எல்லாம் பார்த்துங்க எப்படின்னு. கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க. சரிங்களா? இது வந்து நூலாக போகுங்க. இதே வந்து மாற்றி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது இப்படி விடலாம், நார்மலாக விடலாங்க, நூலாக போகுதுங்களா? இது வந்து என்ன பண்ணி இப்படி திருப்பி விட்டோம்னா அரைச்சிரும், அதெல்லாம் வேஸ்டேஜ் ஆயிரும். தெரியுதா? தெரியுதா?
ഡബിൾ വെക്കാൻ പറ്റില്ല അല്ലേ?
ஆ,
തുണി തുണി ഡബിള് ഡബിൾ വെക്കാൻ പറ്റില്ല.
டபுளாக போடக்கூடாது, சிங்கிளாக தான் விடணும்.
സിംഗിൾ ഇത്
நார்மலாக எந்த சைடு?
தம்பி லோகு அதுலேயே கொஞ்சம் பெருசிடுங்க லோகு. அது வேணாங்க. சரிங்களா? இது வேணாங்க, அதை கொடுங்க பார்க்கலாம்.
എല്ലാ തുണിയും പോയത്.
புரியல? எல்லாமே விடலாம்.
நார்மல்.
ஆ, நார்மல். இது வந்து நம்ம எப்படி வேணால் விடலாம். இது உங்களுக்கு துணிகள், இது வந்து எப்படி வேணால் விடலாம். சரிங்களா? இது வந்து நூலாக போயிடும். நம்ம மாற்றி விட்டு அரைச்சி போயிடும், அவ்வளோதான்.
അത് തുണി കാണണ്ട തിരിച്ചത്.
ம்,
பிரிச்சது இங்கே போட்டு
அது தெரியுதுங்களா அது எப்படின்னு? அது இப்போ டம்ளர் சுற்றி பார்த்தீங்களா? அது ஆ, நீ அந்த துணி வந்துச்சுன்னா பார்த்துக்குங்க.
அந்த மிஷின் எம்மா மிஷின் அந்த மிஷின் மட்டும் தான் பார்க்கணும். இது என்ன பவுடர்?
அது திருநீர், திருநீர் போட்டுக்கோணுங்க.
അത് திருநீர்.
திருநீர் போட்டால் ட்ரம்லேருந்து ஒட்டாது, அப்படியே வெளியே போயிடும் உங்களுக்கு.
அந்த துணி நான் உங்கள்கிட்ட காமிச்சல, உங்கள் துணி எடுத்தீங்களே, இது பாருங்க, இது என்ன பண்ணது மட்டும் பாருங்கள், இது ரிலீஸ் ஆகாது பாருங்கள். இதில் இன்னொரு துணி எடுத்து வச்சுருந்தீங்களா? சரிங்களா? நான் அன்னைக்கே உங்கள்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா? போன வாரமே. ஆ ஆ அவ்வளோ. அப்படி எடுத்து விட்டீங்கன்னா சரி. குறுக்கு மட்டும் ஓட்ட வேணாம், சரிங்களா? சிங்கிள் சிங்கிளாக ஓட்டுங்க, பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்படி ஓட்டலாம், ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஓட்டக்கூடாது, சரிங்களா?
ஆமாம், சரி
கேட்டுக்கோங்க. அவ்வளோ. நீ யார்கிட்ட சொன்னாலுமே அவங்களுக்கு அதே மாதிரி சொல்லி கொடுத்துருங்க.
சரி.
ஏ இந்த மூணு மிஷினு பிரமோத்தே வா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சுங்களா? கையில் பிரித்து வச்சுருக்கீங்களா?
ആ
காமிச்சிருங்க. இது வந்து புதுசாக அறிமுக அறிமுகப்படுத்திக்கிறேன், இன்னைக்கு தான் வந்திருக்குது.
അല്ല, ഈ പഞ്ചായത്തിലുള്ള
ஆமாம்,
എല്ലാവരുടെ പോയി തുടങ്ങി. കോളേജ് പത്ത് ഇരുപത് പത്ത് ഇരുപത് മതി മതി ഇങ്ങനെ വാങ്ങി പോണ. അപ്പോൾ രണ്ട് ദിവസമായിട്ടാണ് വേറെ ഡേറ്റാണ്
இதுலெல்லாம் வந்து வேஸ்டேஜே வராது.
ആയില്ല. അത് നമ്മൾ ഇന്നൊരു പേപ്പറേറ്റ് ഒരു ദിവസം കണ്ണൂർ പോയി. അപ്പോൾ ആ അതിൻ്റെ ഓർഡറായ ആ ഒരു ഇതുണ്ടല്ലോ, ഓർഡറായ ലെറ്റർ, അത് അയാൾക്ക് വരുമ്പോൾ കുറച്ച് ദിവസം പിടിച്ചു. നമുക്കിപ്പോൾ ഓർഡർ കോപ്പി അവിടെ നിന്ന് വാങ്ങാം. ലെറ്റർ കൊടുക്കാൻ വരുമ്പോൾ
மூடி திறந்து போடுங்களோ? ஏன் மூடி திறந்து போட போடக்கூடாதா?
ഇന്നിപ്പം പാക്കേജ് തന്നെ എന്നോട് പറഞ്ഞോ
இங்கே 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 இங்கே
എന്നോട്.
அடுத்து எடுங்க, எடுத்து வச்சிருப்பீங்க, அடுத்து எடுங்க. இது இருக்கு பாருங்க.
அதை எடுத்துக்கோங்க.
எதுக்குமா?
அங்கே கொடுத்தார்ல அந்த அண்ணா.
ஓகே, இது போடும்போது இங்கே வச்சுக்கோணும், கை பக்கத்தில் வைக்கக்கூடாது, பக்கத்தில் வைக்கக்கூடாது, இப்படி வச்சுக்கோணும் தூரமாக. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இப்போ இவ்வளோ நேரமாக பிரித்து வைக்க சொன்னேனே? இது கையில் பிரிச்சுக்கோணும், கையில் கொஞ்சம் பிரித்து தலை எடுத்துடணும்.
அது எப்படி பிரிக்கணும்?
ஆ, அது காமி. ஆ,
ட்ரிம்மிங் வச்சு கட் பண்ணிக்கோங்க.
இதுங்க அப்படி கட் பண்ணக்கூடாது, இது இப்படி தான் பிரிக்கணும்.
ட்ரிம்மிங் வச்சு கட் பண்ணி
உங்களுக்கு இதில் இதில் வர்ற மாதிரி வந்து இதில் ஈஸியாக வராது.
அது மாதிரி நைஸாக எடுத்தா
ஆ, எங்களுக்கே புதுசு தானே. இந்தாங்க, இதை போடுங்க, கையை கொண்டு போய் இது கை துணி கீழே போடுங்க. இருங்களோ இருங்க, சுற்றிருச்சுங்க. அப்படியே என்னன்னு பாட்டு அனுப்பிச்சிட்ரு மகேஷ். அவங்களுக்கு என்னென்னு பாட்டு மிஷின் வண்டியில் ஏற்றிட்டு பேலன்ஸ் என்னென்னு பாட்டு துணி ஏற்றி அனுப்பிச்சுட்டு நான் இது கணக்கு போடுங்க. எங்களுக்கு வந்து இது புதுசுங்க, அதனால் வந்து அப்படி தான் இருக்கும். உங்க வந்து ஓட்ட ஓட்ட வந்து உங்களுக்கு பழகிக்கும். விரிச்சு வச்சு அது பாட்டுக்குள்ளே போயிடும், அவ்வளோதான்.
இங்கே ஓப்பன் பண்ணி ஓப்பன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து ஒரு பர்சன்ட் கூட வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா கையில் பிரித்த ஃபீலிங்கே தான் வரும். ஒரு பர்சன்ட் கூட வேஸ்டேஜ் வராது, அப்படியே வரும். அவங்களும் நார்மலாக வேஸ்டேஜ் வரதில்ல, இல்லை வந்து அந்த ஒரு பர்சன்ட் கூட வேஸ்டேஜ் வராது. அதுக்கு இப்போ நம்ம புதுசாக லான்ச் பண்ணிக்கிற இந்த மிஷினை இன்றைக்கி தான் வந்திருக்கு, புக்கிங் ஆகிட்டுருக்கு. இன்னைக்கு காலைல வந்தவங்க அந்த மூணு மிஷினும் எடுத்துட்டாங்க. இந்த மிஷின் மூணு மிஷின் புக் பண்ணிட்டு போயிருக்காங்க. நீ பார்க்குற, நீ பரவாயில்ல, நீ வேறு ஏதாவது வீடியோ போடுறேன் உங்களுக்கு.